முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 49. தலைப்பு: இந்த கர்ணன் அப்போது அங்கில்லையா? Was this Karna not there then? Udyoga Parva section 49, Mahabharata in Tamil. இது சனத் சுஜாத பருவ தொடர்ச்சி 9, யானசந்தி பருவம் 3. இந்த பதிவின் சுருக்கம்: பீஷ்மர் சொன்ன நரநாராயணர்களின் கதை. நரநாராயணர்களே அர்ஜுனனும் கிருஷ்ணனும் என்றது. கர்ணன், சகுனி, துச்சாசனன் ஆகிய மூவரின் கருத்தை மட்டுமே உண்மை என துரியோதனன் ஏற்பதாக பீஷ்மர் குற்றஞ்சாட்டுவது. தன்னை இழிவாக பேசுவது தகாது என கர்ணன் பீஷ்மரிடம் கேட்பது. கர்ணன் தற்பெருமைக்காரன் என்றும் பாண்டவர்களில் 16இல் ஒரு பங்குக்கு கூட அவன் ஒப்பாக மாட்டான் என்று பீஷ்மர் சொல்வது. பீஷ்மரின் சொல்லை ஏற்கும்படி துரோணர் திருதராஷ்டிரனிடம் சொல்வது. திருதராஷ்டிரன் துரோணரையும் பீஷ்மரையும் அலட்சியம் செய்து சஞ்சயனிடம் பாண்டவர்களை குறித்து மீண்டும் விசாரித்தது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி 49, இந்த கர்ணன் அப்போது அங்கில்லையா? இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், ஓ பாரதா ஜனமேஜயா, அங்கே கூடியிருந்த மன்னர்களுக்கு மத்தியில் சந்தனுவின் மகனான பீஷ்மர் துரியோதனனிடம் சொன்னார், ஒரு காலத்தில் பிரகஸ்பதியும் சுக்கிரனும், அதாவது சுக்ராச்சாரியாரும் பிரம்மனிடம் சென்றார்கள். இந்திரனோடு சேர்ந்து மருதர்களும், அக்னியோடு சேர்ந்து வசுக்களும், ஆதித்யர்களும் சத்யஸ்களும், அதாவது சாத்தியர்களும், 7 தெய்வீக முனிவர்களும், அதாவது சப்த ரிஷிகளும், கந்தர்வர்களும், விஸ்வவசு மற்றும் அப்சரசுகளின் அழகிய குலமும் அந்த பழமையான பெரும் பாட்டனை, அதாவது பிரம்மனை அணுகினார்கள். அந்த அண்டத்தின் தலைவனை, அந்த பிரம்மனை வணங்கிய சொர்க்கவாசிகள், அதாவது தேவர்கள், அவனை, அந்த பிரம்மனை சுற்றி அமர்ந்திருந்தனர். அதே நேரத்தில் தங்கள் மனங்களால் தங்கள் சக்தியை தங்களுக்குள் இழுத்துக் கொள்வதைப் போல பழமையான இரு தெய்வங்களான முனிவர்கள் நரனும் நாராயணனும் அங்கே இருந்த அனைவரின் சக்திகளையும் எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை விட்டு அகன்றனர். அதன் பேரில் பிரகஸ்பதி பிரம்மனிடம் கூறினார், உம்மை வழிபடாமல் இந்த இடத்தை விட்டு செல்லும் இந்த இருவரும் யார்? ஓ பெரும்பாட்டனே பிரம்மனே, எங்களுக்கு சொல்லும், இவர்கள் யார் என்று கேட்டான்.
இப்படி கேட்கப்பட்ட பிரம்மன், தவத்தகுதி உடையவர்களும் தங்கள் பேரொளி மற்றும் அழகால் சுடர்விட்டு பூமி சொர்க்கம் ஆகிய இரண்டுக்கும் ஒளியூட்டுபவர்களும் பெரும் வலிமை கொண்டவர்களும் அனைத்திலும் ஊடுருவி அனைத்தையும் கடந்திருப்பவர்களுமான இந்த இருவரும் வேறு உலகத்திலிருந்து வந்து தற்போது இங்கே வசித்து வரும் நரனும் நாராயணனும் ஆவார்கள். பெரும் வலிமையும் ஆற்றலும் உடைய அவர்கள் தங்கள் சொந்த தவத்தின் விளைவால் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். தங்கள் செயல்களால் அவர்கள் உலகத்தின் மகிழ்ச்சிக்கு எப்போதும் பங்களித்து வருகிறார்கள். தேவர்களாலும் கந்தர்வர்களாலும் வழிபடப்படும் அவர்கள் நரனும் நாராயணனும் ஆவார்கள். அசுரர்களின் அழிவுக்காக மட்டுமே நிலைத்திருக்கிறார்கள் என்றான் பிரம்மன். பீஷ்மர் தொடர்ந்தார். இவ்வார்த்தைகளை கேட்ட சக்கரன், அதாவது இந்திரன், அவ்விருவரும் நரனும் நாராயணனும் தவம் பயின்று கொண்டிருந்த இடத்திற்கு பிருகஸ்பதி முதலான அனைத்து தேவர்களுடன் சென்றான். அந்நேரத்தில் சொர்க்கவாசிகள், அதாவது தேவர்கள், தங்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் ஏற்பட்டிருந்த போரின் விளைவை எண்ணி மிகுந்த அச்சத்தில் இருந்தனர். ஒப்பற்றிருந்த அந்த இருவரிடமும் இந்திரன் ஒரு வரத்தை தருமாறு வேண்டினான். ஓ பாரத குலத்தில் சிறந்தவனே துரியோதனா, இப்படி கேட்கப்பட்டதும் அந்த இருவரும் வரத்தை கேள் என்றனர். அதற்கு சக்கரன், அந்த இந்திரன் அவர்களிடம், அதாவது நரன் மற்றும் நாராயணனிடம் சொன்னான், எங்களுக்கு உங்கள் உதவியை கொடும் என்றான். அதற்கு அவர்கள் சக்கரனிடம், அதாவது இந்திரனிடம் சொன்னார்கள், நீ விரும்பியதை நாங்கள் செய்வோம் என்றனர். பிறகு அவர்களது உதவியை கொண்ட சக்கரன், அதாவது இந்திரன், அதன் தொடர்ச்சியாக தைத்தியர்களையும் தானவர்களையும் வீழ்த்தினான். எதிரிகளை தண்டிப்பவனான நரன் பௌலோமர்கள் மற்றும் காலகஞ்சர்கள் மத்தியில் இருந்த இந்திரனின் எதிரிகளை நூற்றுக்கணக்கிலும் ஆயிரக்கணக்கிலும் போர்க்களத்தில் கொன்றான். அசுரன் ஜம்பன் தன்னை விழுங்க வந்தபோது சுழன்று வரும் தேரை நடத்தி அகன்ற தலை கொண்ட கணைகளை கொண்டு அவனது, அதாவது ஜம்பனுடைய தலையை கொய்தவன் இந்த அர்ஜுனனே. 60,000 நிவாத கவசர்களை வீழ்த்தி கடலுக்கு அக்கறையை, அதாவது ஹிரண்யபுரம் எனும் தைத்தியர் நகரை துன்புறுத்தியவன், அழித்தவன் அவனே, இந்த அர்ஜுனனே. வலிய கரங்களை கொண்டவனும் பகை நகரங்களை வெல்பவனுமான அவனே இந்த அர்ஜுனனே. இந்திரன் தலைமையிலான தேவர்களையே வீழ்த்தி காண்டவ வனத்தில் அக்னியை மன நிறைவு கொள்ளச் செய்தவனாவான். இதே போல இவ்வுலகில் எண்ணிலடங்கா பிற தைத்தியர்களையும் தானவர்களையும் நாராயணனும் கொன்றான்.
வலிமை மிக்க சக்தியை கொண்ட அந்த இருவரை, அதாவது நரனையும் நாராயணனையும் போன்றவர்களே இப்போது ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக காணப்படுபவர்கள், அதாவது அர்ஜுனனும் கிருஷ்ணனும் ஆவர். ஒருவருக்கொருவர் இப்போது ஒற்றுமையாக காணப்படும் இந்த வலிமை மிக்க தேர் வீரர்களான வாசுதேவனும், அதாவது கிருஷ்ணனும் அர்ஜுனனும் அந்த பழங்கால தெய்வங்களான அதே தெய்வீக நரனும் நாராயணனுமே ஆவர். இவ்வுலகத்தில் உள்ளோர் அனைவரைக் காட்டிலும் அசுரர்களாலும் இந்திரனின் தலைமையிலான தேவர்களாலும் வீழ்த்தப்பட முடியாதவர்களே அவர்களே. அந்த அர்ஜுனனும் கிருஷ்ணனுமே. கிருஷ்ணனே அந்த நாராயணன், பல்குணனே அதாவது அர்ஜுனனே அந்த நரன். உண்மையில் அவர்கள் ஈருடலில் இருக்கும் ஒரே ஆன்மா. அவர்கள் தங்கள் செயல்களால் கர்மத்தால் அழிவடையாத நித்திய உலகங்களை அனுபவிக்கின்றனர். இவ்வுலகில் அழிவை ஏற்படுத்தக்கூடிய போர்களுக்கான அவசியம் ஏற்படும் போது அவர்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கிறார்கள். இதன் காரணமாகவே போரே அவர்களது நோக்கமாக இருக்கிறது. வேதங்களை அறிந்தவரான நாரதர் இதையே விருஷ்ணிகளிடம் சொல்லியிருக்கிறார். ஓ துரியோதனா, கைகளில் சங்கு சக்கரம் கதாயுதத்துடன் கேசவனையும் அதாவது கிருஷ்ணனையும் பயங்கர வில்லையும் அதாவது காண்டீவத்தையும் ஆயுதங்களையும் தாங்கியிருக்கும் அர்ஜுனனையும் எப்போது காண்பாயோ, நித்தியமான ஒப்பற்றவர்களான அந்த இரு கிருஷ்ணர்களும், அதாவது இரு கருப்பர்கள் என்ற பொருளும் இங்கே வரும், ஒரே தேரில் அமர்ந்திருப்பதை எப்போது காண்பாயோ ஓ குழந்தாய் துரியோதனா, அப்போது எனது இந்த வார்த்தைகளை நீ நினைவு கூர்வாய். ஓ குழந்தாய் துரியோதனா, பொருள் மற்றும் அறம் ஆகிய இரண்டிலிருந்தும் உனது அறிவு வீழ்ந்துவிட்ட பிறகு இத்தகு ஆபத்து குருக்களை அதாவது கௌரவர்களை ஏன் அச்சுறுத்தாது? எனது வார்த்தைகளுக்கு நீ செவிசாய்க்கவில்லை எனில் பலரின் படுகொலைகளை நீ கேள்விப்பட வேண்டியிருக்கும். ஏனெனில் குருக்கள் அனைவரும் உனது கருத்தையே ஏற்கின்றனர். உன்னுடைய கொள்கையையே கௌரவர்கள் அனைவரும் பின்பற்றுகின்றனர். ஓ பாரத குலத்தின் காளையே துரியோதனா, ராமரால் அதாவது பரசுராமரால் சபிக்கப்பட்டவனும் இழிபிறப்பு கொண்டவனும் சூதனின் மகனுமான கர்ணன், சுபலனின் மகன் சகுனி, அற்பனும் பாவியுமான உனது தம்பி துச்சாசனன் ஆகிய மூவரின் கருத்தே உண்மை என நீ மட்டுமே ஏற்கிறாய் என்ற இவ்வார்த்தைகளை சொன்னார் பீஷ்மர்.
கர்ணன் பீஷ்மரிடம் சொன்னான், ஓ அருளப்பட்டவரே பாட்டா, என்னிடம் இத்தகு வார்த்தைகளை பயன்படுத்துவது உமக்கு தகாது. ஏனெனில் சொந்த வகையின், அதாவது சுய தர்மத்தின் கடமைகளில் இருந்தும் வீழாமல் சத்திரிய வகைக்கான சத்திரிய தர்மத்தின் கடமைகளையும் நான் பின்பற்றி வருகிறேன். அது தவிர வேறு என்ன பொல்லாப்பு துர்குணம் என்னிடம் இருக்கிறது? திருதராஷ்டிரரின் மக்கள் யாரும் அறியா வண்ணம் பாவம் எதையும் நான் செய்யவில்லை. திருதராஷ்டிரரின் மகனுக்கு, இந்த துரியோதனனுக்கு எந்த காயத்தையும் தீங்கையும் நான் செய்தவனில்லை. மறுபுறம் போரில் நான் பாண்டவர்கள் அனைவரையும் கொல்வேன். முன்பே நம்மால் காயம் பட்டவர்களிடம் அறிவுடையோர் எப்படி அமைதியை, சமாதானத்தை மீண்டும் ஏற்படுத்த முடியும்? மன்னர் திருதராஷ்டிரருக்கும் பேரரசை கொண்டவனாதலால் குறிப்பாக துரியோதனனுக்கும் ஏற்புடைய அனைத்தையும் எப்போதும் செய்ய வேண்டியது எனது கடமையாகும் என்றான் கர்ணன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். கர்ணனின் இந்த வார்த்தைகளை கேட்ட சந்தனுவின் மகனான பீஷ்மர் மீண்டும் திருதராஷ்டிரனிடம் சொன்னார், நான் பாண்டவர்களை கொல்வேன் என்று இவன் இந்த கர்ணன் அடிக்கடி தற்பெருமை பேசி வந்தாலும் உயரான்மா கொண்ட மகாத்மாக்களான பாண்டவர்களின் 16இல் ஒரு பங்குக்கும் இவன் இந்த கர்ணன் ஈடாக மாட்டான். தீய ஆன்மாக்கள் கொண்ட உன் மகன்களுக்கு நேரப்போகும் பெரும் ஆபத்து சூதனின் கேடுகெட்ட மகனான இவனது இந்த கர்ணனின் செயல்களாலேயே ஏற்பட போகிறது என்று அறிந்து கொள்வாயாக. இவனை, இந்த கர்ணனை நம்பி தெய்வீக வழித்தோன்றல்களும், அதாவது வம்சாவளியினரும் எதிரிகள் அனைவரையும் தண்டிப்பவர்களுமான அந்த வீரர்களை, அந்த பாண்டவர்களை உன் முட்டாள் மகனாகிய சுயோதனன், அதாவது துரியோதனன் அவமதித்தான். எனினும் பாண்டவர்கள் ஒவ்வொருவராலும் பழங்காலத்தில் செய்யப்பட்ட சாதனைகளில் ஏதாவது ஒன்றுக்கு இணையாகவாவது இந்த இழிந்தவனால் முன்னர் செய்யப்பட்ட கடினமான சாதனை என்ன? விராடனின் நகரத்தில் பெரும் ஆற்றலை வெளிப்படுத்திய தனஞ்சயனால், அந்த அர்ஜுனனால் இவனது அன்பிற்குரிய தம்பி கொல்லப்பட்டதை கண்ட பிறகும் இவன் என்ன செய்தான்? பசுமந்தையை காணச் சென்ற, கோஷ யாத்திரை சென்ற உனது மகன் துரியோதனன் கந்தர்வர்களால் சிறைபிடிக்கப்பட்டு இழுத்துச் செல்லப்பட்ட போது காளை போல இப்போது முழங்கும் இந்த சூத மகன் கர்ணன் எங்கே இருந்தான்? பீமனும் ஒப்பற்ற பார்த்தனும் அந்த அர்ஜுனனும் இரட்டையர்களும், அதாவது நகுலன் மற்றும் சகாதேவனும் அவர்கள்தான் அங்கேயும் கந்தர்வர்களுடன் மோதி அவர்களை வீழ்த்தினர். ஓ பாரத குலத்தின் காளையே, நீ அருளப்பட்டிருப்பாயாக.
எப்போதும் அழகாகவும் எப்போதும் அறம் பொருள் ஆகிய இரண்டையும் கொண்டிராத இவை இவனால் சொல்லப்படும் பல தவறான பொய் வார்த்தைகளே என்றார் பீஷ்மர். பீஷ்மரின் இந்த வார்த்தைகளை கேட்ட பரத்வாஜரின் உயர் ஆன்ம மகன் துரோணர் திருதராஷ்டிரனுக்கும் அங்கே கூடியிருந்த மன்னர்களுக்கும் உரிய மரியாதைகளை செலுத்திவிட்டு, ஓ மன்னா திருதராஷ்டிரா, பாரதர்களில் சிறந்தவனான பீஷ்மர் சொல்வதை செய். செல்வத்தில் பேராசை கொண்டோரின் வார்த்தைகளின்படி செயல்படுவது உனக்கு தகாது. போர் ஏற்படுவதற்கு முன்னரே பாண்டவர்களுடன் அமைதியை ஏற்படுத்திக் கொள்வதே சிறந்ததாக தெரிகிறது. அர்ஜுனனால் சொல்லப்பட்டு சஞ்சயனால் மீண்டும் உரைக்கப்பட்ட அனைத்தையும் பாண்டுவின் அந்த மகனால், அந்த அர்ஜுனனால் சாதிக்க இயலும் என்பதை நான் அறிவேன். ஏனெனில் மூ உலகிலும் அவனுக்கு, அந்த அர்ஜுனனுக்கு நிகரான வில்லாளி யாரும் கிடையாது என்ற இவ்வார்த்தைகளை சொன்னார் துரோணர். எனினும் துரோணர் மற்றும் பீஷ்மர் ஆகிய இருவராலும் பேசப்பட்ட வார்த்தைகளை அலட்சியம் செய்த மன்னன் திருதராஷ்டிரன் மீண்டும் பாண்டவர்கள் குறித்து சஞ்சயனிடம் கேட்டான். பீஷ்மர் மற்றும் துரோணர் ஆகியோருக்கு உரிய பதிலை மன்னன் திருதராஷ்டிரன் தெரிவிக்காத அந்த கணமே வாழ்வின் அனைத்து நம்பிக்கைகளையும் கௌரவர்கள் கைவிட்டனர். உயிரில் ஆசையற்றவர்களானார்கள் என்றார் வைசம்பாயனர். இத்துடன் Udyoga Parva பகுதி 49, இந்த கர்ணன் அப்போது அங்கில்லையா இப்பதிவு நிறைவுற்றது.